நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
இருங்க, எதிர்கட்சி தலைவர் இல்லை இல்லை எதிர்கட்சி தலைவர் கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் இருங்க.
இங்க இருக்கக்கூடிய.
பேச விடுறதில்ல. அது ஏற்கனவே கோர்ட்டில் நீங்களே போய் ஒரு வழக்கு போட்டிருக்கீங்க. நீதி இல்லை இருங்க, நீதி நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் இருக்கிற எந்த பொருள் குறித்தும் இல்லை இல்லை நீதிமன்றத்தில் இருக்கிற எந்த பொருள் குறித்தும் இந்த மன்றத்தில் நாம் பேசுவதில்லை, மரபாக வைத்திருக்கிறோம். நீதிமன்றத்தில் என்ன முடிவு வருதுன்னு பார்க்கலாம். இல்லை இல்லை நீதிமன்றத்தில் என்ன முடிவு வருது அப்புறம் பார்க்கலாம். உட்காருங்க. வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது. நீதிமன்றத்தில் இருப்பதை இங்கே பேச முடியாது. நீங்க என்ன பண்ணாலும் சரி, நான் அனுமதிக்க முடியாது. மாண்புமிகு மின்துறை அமைச்சர் என்ன சொல்லுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஒரு வழக்கை பற்றி மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் பேசுகின்ற போது அது வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கின்றது, பேசக்கூடாது, அவை குறிப்பு நீக்க வேண்டும் என்று இது அன்றைய தினம் அமைச்சராக இருந்த மாண்புமிகு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அவர்கள் முன்னுதாரணமாக நடைபெற்றிருக்கின்றது.
நீதி விசாரணையில் இருக்கும் எப்பொருள் மீதும் தம் கருத்தை சொல்லவோ அப்பொருள் பற்றி குறிப்பிடவோ கூடாது என்று தொண்ணூத்தி இரண்டாவது விதி தெளிவாக இருக்கிறது. ஆகவே நீதிமன்றத்தின் விசாரணையிலே இருக்கிற எந்த பொருள் குறித்தும் நான் அனுமதி அளிக்க மாட்டேன், அனுமதிக்க முடியாது. உட்காருங்க நீங்க.